This video sponsored by Buymote mobile app. இது வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட் அனைத்தும் இங்கே இந்த BuyMote gate ஆப்பில் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த லிங்க் வேணுங்க டிஸ்கிரிப்ஷன் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் மூலம் வேணுங்கிறவங்க நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரவை கேசரி எப்படி பண்ணுறது பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ரவை கேசரிக்கு மொத்த தேவையான பொருட்கள் இப்போ பார்ப்போமா? நான் ஒரு 1.5 கப் ரவை எடுத்திருக்கேன். 1.5 கப் ரவைக்கு 3 கிளாஸ் சீனி, அதாவது சுகர் எனக்கு அதிகமாக தேவைப்படுறோம்னு நினைக்கிறவங்க ஒரு 4 கிளாஸ் சீனி கூட எடுத்துக்கோங்க, நல்லா சுகர் கொடுக்கும். ஓகே, அடுத்து கிறிஸ்மஸ் முந்திரி ஏலக்காய், இது மூணுத்தையும் ஸ்நாக்ஸ். அதாவது இதை நான் நெய்யில் வறுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நெய்யில் வறுத்துக்குங்க, இல்லைன்னா எனக்கு வேணான்னா அப்படியே நீங்கள் டால்டாவில் கூட வறுத்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஏலக்காய் பொடி கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாம். அதுக்கப்புறம் ஸ்வீட் கொஞ்சோண்டு எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு சிட்டிகை உப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நமக்கு தேவையான பொருட்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இப்போ நம்ம கேசரி இந்த தேவையான இன்க்ரீடியன்ஸை வச்சு இப்போ நம்ம கேசரி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம கேசரி பண்ணுறதை பார்ப்போம். அடுத்து ஃப்ரெண்ட்ஸ், இந்த 1.5 கிளாஸ் ரவைக்கு நான் 3 கிளாஸ் அல்லது 3.5 கிளாஸ் தண்ணியே எடுக்கிறேன். 1, 2, 3, ஒரு அரை கிளாஸ் எக்ஸ்ட்ரா, 3.5 கிளாஸ் தண்ணி. இந்த 3.5 கிளாஸ் தண்ணி எடுத்து இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கணும். அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு கேசரி பவுட்ரு இருந்துச்சுன்னா கொஞ்சோண்டு கேசரி பவுடரை போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம அடுப்பில் பற்ற வைக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு நம்ம கேசரி செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். வந்து அதை ஒரு கிண்ணத்தில் அடுப்பை ஆன் பண்ணிக்கிறேன். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அதில் நீங்கள் தண்ணியை போடும்போது கொஞ்சோண்டு கேசரி பவுடரை கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கலர் எடுத்து கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
தண்ணி நல்லா கொதிக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி நல்லா கொதிச்சிட்டு உங்களுக்கு நல்லா தெரியுது. இதே மாதிரி நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கொதிச்சோன்னே அதுக்கப்புறம் ரவையை எடுத்து எல்லாத்தையும் போட்டு கைவிடாமல் நல்லா கிண்டி எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி நீங்கள் கையை எடுத்துட்டிங்கன்னா கட்டி விழுந்துடும். இதை பார்த்து பக்குவமாக பொறுமையாக செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா கைவிடாமல் நல்லா கிண்டி எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு நீங்கள் செஞ்சிங்கன்னா அடி பிடிக்காது, அப்புறம் கட்டி விடுகாது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இந்த அளந்து வச்சோம்ல அந்த சுகரை 3.5 கப் சுகரை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி நல்லா கிளறிக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கட்டி விடாமல் கை விடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த சுகர் நல்லா கரைஞ்சி நல்லா பக்குவத்துக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். சாரி, நான் கொஞ்சம் கேசரி பவுடர் லைட்டாக கலந்துருக்கனால கலர் கொஞ்சம் கொடுக்கல. எனக்கு வந்து கலர் பிடிக்காது, அதுக்கோசரம் நான் லைட்டாக கேசரி பவுடர் சேர்த்தேன். அதனால் எனக்கு அந்த கலர் கொடுக்கல. இப்போ அடுத்தபடியாக அந்த சுகர் நல்லா கரைஞ்சிட்ட பிறகு நீங்கள் ஆனால் ஹீட்டு கம்மியாகவே வச்சு எந்த ஒரு கட்டியும் இல்லாமல் நல்லா கை விடாமல் நல்லா கிண்டிக்கிட்டிங்கன்னா அப்படியே அந்த சர்க்கரை கரைய கரைய அந்த ரவையும் நல்லா வெந்து வரும் ஃப்ரெண்ட்ஸ். கட்டி விடாமல் நல்லா கை விடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். கேசரி வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா கை விடாமல் நல்லா கட்டி விடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. கட்டி இருந்தாலும் சின்ன சின்ன கட்டிகள் இருந்தாலும் நல்லா கரைஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கைவிடாமல் நீங்கள் கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கட்டி கொடுத்துரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா திக்காக வந்தானே ஒரு சிட்டிகை உப்பு காட்டினால அதில் ஒரு சிட்டிகை போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகேங்களா? ஒரு சிட்டிகை, நிறைய வேணாம், ஒரு சிட்டிகை அந்த உப்பு லைட்டாக ஒரு சிட்டிகை போட்டோன்னா நம்ம ஸ்வீட் பண்ணுறோம். அந்த ஸ்வீட் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்வீட் நல்லா கொடுக்கும். அதனால தான் ஒரு சிட்டிகை நம்ம உப்பு போடுறோம். நல்லா கை விடாமல் பார்த்தீங்களா, நல்லா இது மாதிரி கலரி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கட்டி விழாமல் நல்லா வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல முந்திரி திராட்சை, அதை எடுத்து அப்படியே அதில் கொட்டிக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து அதையும் நல்லா கிண்டி விட்டுக்குங்க. நல்லா கிண்டி விட்டுக்குங்க. கிண்டி விட்டுக்கிட்டு ஒரு சிலர் வந்து இதுக்கு டால்டா போடுவாங்க. அப்படி இல்லைன்னா எனக்கு டால்டா வேணாம், நெய் தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நெய் போட்டுங்க. இல்லை எனக்கு நெய்யும் வேணாம் டால்டாவும் வேணாம், எங்கள் வீட்டில் எண்ணெய் தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சோண்டு எண்ணெய் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நான் ரீஃபண்ட் ஆயில் எண்ணெய் தான் போடுறேன். அந்த எண்ணெய் வேணாம், எனக்கு டால்டா தான் வேணும், இல்லை நெய் தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நெய் போட்டுக்குங்க. அப்படி இல்லைன்னா ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த பக்குவம் கொடுத்துருச்சு. அதுக்கப்புறம் ஃபைனலாக ஏலக்காய் பொடி நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த ஏலக்காய் பொடியை லைட்டாக தூவி மேலாப்பில் தூவிக்கிட்டிங்கன்னா ஏலக்காய் பொடியை நல்லா லைட்டாக நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நல்லா இலக்கம் கொடுத்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிக்கிட்டு அப்படியே நீங்கள் வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது சுவையான கேசரி ரெடி. நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இனி அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye friends.